Hi AG. Good morning. Hi Mahesh அண்ணா. ஆமா, பகல்லே உதயமாயிருக்கு நிலா. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேலே ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா. மகேஷ் அண்ணா குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? Hi Sai Ganesh. Hi hi, good morning Srinivasan Anna. Good morning. Have a nice day. லைவ்ல இருக்க உறவுகள் அப்படியே லைக் போடுங்க. புதிய உறவுகள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 3 பேர் லைக் போட்டிருக்கீங்க.
Hi Prema sister, good morning. இன்னைக்கு லீவா? Like done, thank you. லீவா Prema sister? Saturday Sunday leave இல்லையா உங்களுக்கு? சாப்பிட்டீங்களா? சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்களா? அண்ணா நிலவை பார்த்து கண்ணு வைத்தேன், சிப்பி போடு வீட்டுக்கு போய். வீட்லயா? சரி. எம்டி ஹாய், வணக்கம் MD, welcome. Yes off. Okay, என்ன சாப்பிட்டீங்க? பெட்ல இருக்கீங்களா? Okay okay, நல்லா ரெஸ்ட் எடுங்க சிஸ்டர். உடம்புக்கு இப்போ ஓகேவா? Okay okay okay. சாப்பாடு செய்யணுமா? ஆர்டர் போட்டீங்களா? இங்கே மழை, அங்க இங்க மழை இல்ல அண்ணா. சேலத்துல மழை இல்ல இப்போ. ஹாய் விவசாயம், வணக்கம். ஹாய் விஜய், நான் இப்பதான் லைவ் போட்டேன். ஓகே, என்னுடைய பேர் ஜெயலக்ஷ்மி. லைவ்ல புதிய உறவுகளை என்னோட சேனலை போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, முதல்ல லைக் போடுங்க. இன்னும் ப்ரஷ் பண்ணவே இல்லை. இப்போதைக்கு யாராவது பெட் காஃபி கொடுத்தா நல்லா இருக்குமே இல்லையா பிரேமா சிஸ்டர்? சேலம். என்னோட பேர் ஜெயலக்ஷ்மி. லைவ்ல ஃபர்ஸ்ட்டு லைவ்ல இருக்க உறவுகள் லைக் போடுங்க, அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன சப்போர்ட்டை தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளோட சேனலை கொண்டுட்டு போகும். ஓகேவா? எஸ் எஸ். அப்படியே பெட்டில் இருந்துட்டே காஃபி அண்ட் டிஃபன் ஏதாவது ஆர்டர் போட்டுற வேண்டியது தானே பிரேமா சிஸ்டர்? நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆக ஃபுட்டு வேறு சாப்பிட்டுக்கலாம்ல. இப்போ ஹெல்த்தெல்லாம் ஓகேவா? மழையா பிரேமா சிஸ்டர் அங்கே? இங்கே நைட்டு மழை பெஞ்சிருக்குது. ஹாய் ஹாய் ஹாய், உங்களோட நேம் சொல்லுங்கள். Welcome. First time என்னோட லைவ்க்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
எஸ் பார்க்கணும். Okay okay. சாப்பிட்டாச்சு விஜய். அப்படியா? Okay okay okay. இங்க அப்பப்ப வருது. விஜி சரவணன் ஹாய் ஹலோ வணக்கம். சாப்பிட்டாச்சா விஜி சரவணன்? ஒர்க்கா? ஆமா, ஒர்க்ல தான் இருக்கேன் சிஸ்டர். நாளைக்கு லீவ் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா நாளைக்கு வந்து ஸ்டாஃப்ஸ் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒர்க் வர்ற மாதிரி தான் இருக்கும். தெரியல, ஈவினிங் தான் தெரியும். என்னோட ஹஸ்பண்ட் சொமேட்டோல டெலிவரி பாய். நல்லா இருக்கேம்மா. உங்களோட பெயர் சொல்லுங்கள். எந்த ஊர்? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, அறிமுகப்படுத்திக்கோங்க. என்னுடைய பெயர் ஜெயலட்சுமி. என்னுடைய சேனல் நேம் வந்து Babies kalaata. தினமும் நைட்டு 10 மணிக்கு என்னோட live இருக்கும். நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ்னாலும் உங்களுக்கு பிடிக்கும். மறக்காம என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நானும் சாப்பிட்டேன் விஜய். ஸ்கூல் இன்னும் டேட் எதுவும் சொல்லலை பிரேமா சிஸ்டர். பட் ஃபீஸு இதை பற்றின இதெல்லாம் கொடுத்துட்டாங்க, லெட்டர் அனுப்பிட்டாங்க. பட் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு இன்னும் சொல்லலை. ஹாய் ஹலோ வணக்கம். என்ன வித்தியாசமாக இருக்கு ஐடி பெயர்? பெரிய பையன் 10th இந்த வருஷம் போகிறான். குட்டீஸ் 2 பேரும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. Okay. Preethi. Oh wow, super name Preethi. புரியல அருண். செந்தில்குமார் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, ரொம்ப அழகான பேர் Tenkasi. Okay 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 okay, bye sister. Okay okay Prema sister, பாருங்க பாருங்க. சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பசங்க நேம்லாம் லைவ்ல வேணாமா? நானும் ஒர்க்கில் தான் இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? உங்களோட பெயர் சொன்னீங்கன்னா சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? என்னமோ பண்ணுங்க, எங்கேயோ போங்க. ம். Okay sis, thank you Vijay. என்கிட்ட யாருமே பேசல. கியூட்டி, நீங்க இப்பதானே கமெண்டே போடுறீங்க, பின்ன எப்படி பேசுவாங்க? கனவுலையா?
சூப்பர் சாப்பாடு. ஐஸ் பிரியாணின்னு சொல்லுங்க. பழைய சோறு, பச்சை மிளகா, அந்த மாதிரிலாம் செம்ம சாப்பாடு தான். காலை உணவு நல்ல உணவாக எடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர். இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். சொல்லுங்க கியூட்டி, உங்களை பத்தி சொல்லுங்க, பேசுவாங்க. ஓ அப்படியா? Okay okay, super super. என்னோட நேம் அதே தான். அதான் எனக்கு நேம் வைக்கும்போது என்னமோ பண்ணிட்டேன். அதான் அதையே நேமா வச்சுட்டாங்க. என்னமோ பண்ணணும். நிஜமாவா? என்னோட ஃபேவரட் ஹீரோ எல்லாருமே பிடிக்கும். Thank you. Super. System work. Hi Raju. Okay, நம்புறேன். வேற வழி இல்லையா? நீங்க சொல்றத நம்பித்தானே ஆகணும். எல்லாரும் கியூட்டிக்கு ஒரு ஹாய்ஸ்ங்க. மெம்பர்ஷிப் லைவ்லலாம் நான் இல்லை விஜய் ப்ரோ. என்னோட ஒரே live தான். இந்த மாதிரி ஒன்றும் ஃபோட்டோ வச்சிருக்கோம், இல்லாட்டினா முகம் பார்த்த live இருக்குமே தவிர வேற எந்த ஒரு ஸ்பெஷல் live கிடையாது. Thank you so much bro, thank you. உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? Preethi. Sorry. Thank you so much sister, thank you. இரவு 10 மணிக்கும் live இருக்கும், வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலையும் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்படியா? சரி, நம்பிட்டேன். லைக்ல போடுங்க. லைவ்ல 15 பேர் இருக்கீங்க, ஒரே 7 லைக் தான் போட்டிருக்கீங்க உறவுகளே. ஹாய் இந்துமா. Hi Dharmadevan, good morning. சாப்பிட்டாச்சாக்கா? Good morning. Good morning டா. Okay sis, okay Preethi sister. யாராச்சும் என்கிட்ட பேசுங்க. நீங்க யாரையாவது கேளுங்க, அப்பதான் பேசுவாங்க. லைவில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய தர்மதேவன். Welcome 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 அண்ணா. எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு புதிதாக வந்திருக்கீங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Hi cutie.
இல்ல. Like done, thank you. Hi அண்ணா. உங்க ஃபேஸ்க்கு ஏத்த மாதிரி தான் நேம் வச்சிருக்கீங்க சிஸ்டர். Thank you Vijay. பண்ணி தானே இருக்கு. Like done, thank you. 10 பேர் லைக் போட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு லைக் போடுறதே யோசனையா இருக்குல்ல, போடலாமா வேணாமா, லைக் போட்டுட்டா நம்மளுடைய சொத்தை எழுதி வாங்கிருவாங்களே, அச்சச்சோ எப்படா லைக் போடுறது, லைக் போட்டா எவ்வளோ பெரிய பாவமாச்சே, அந்த தப்பை நம்ம பண்ணலாமா? பண்ணவே கூடாது. அட போனா போது ஒரு லைக்கு தானே போடுங்கப்பா. பத்தியா போட்ட லைக்கு யாரும் திருப்பி எடுத்துருக்கிறத? லொல்லு பிடிச்சவங்க நம்ம ஆளுங்க. பண்ணிட்டேன், பண்ணதை எடுத்துட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா? My comments no read. Indhu hi இந்துன்னு சொன்னனே, உனக்கு காதுல விழுகலையா? சாப்பிட்டாச்சுன்னு சொன்னேன். கியூட்டி நீங்களும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. Sis bye. Okay Preethi sister, thank you so much. நானா சாதம் தான் காலையில், புளி சாதம். சாரி அக்கா முடியல. அதான் என்ன முடியல? நாங்க லைக் போடுறோம். வேண்டாம், உங்க லைக் நீங்களே வச்சுக்கோங்க. என்னாச்சு Indhu? Hi Selvi. Ice biryani cutie. அது எவ்வளோ ஒரு அழகா சொல்றாங்க, ஐஸ் பிரியாணி. ஓகே செல்வி, பாய்.
ஹாய், live ல இருக்கவங்க லைக்ஸ் போடுங்க உறவுகளே. நான் எந்த ஊரு அந்த ஊரே பாகிஸ்தான் போக காசு கூடு. யாருமா யாருமா பாகிஸ்தான் போறீங்க? ம், யாரது யா? முதல் live ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. live ஓனர் கிட்ட காசு கேளுமா, அவங்க தான் யூடியூப்ல. ஐயோ, ஏன் இப்படி வதந்தி? தெய்வமே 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 நன்றி சொல்வேன் தெய்வமே. கோடி பாத்தீங்க அங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறத. நான் உங்களை மாதிரி 4 பேரை பக்கத்துல வச்சுக்கணும் ப்ரோ. என்ன, நாங்களாம் சீக்கிரமா முன்னேறிடுவோம். வெளியே கிளியே சொல்லிடாதீங்க. இன்கம் டேக்ஸ்ல இருந்து அப்புறம் ரைடு வந்துட போறாங்க. போ சொன்னாங்களா? யார போ சொன்னாங்க? எதுக்கு போ சொன்னாங்க? எதுக்குப்பா அந்த புள்ளைய போ சொன்னீங்க? பாவம், அது ஒரு பச்சை மண்ணு, பால் வடிந்த முகம். இல்ல இல்ல, ஒர்க்ல இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இடையில இடையில ஒர்க் வந்துச்சுன்னா சைலண்ட் ஆயிடும். ஓகே, கோச்சுக்க கூடாது. மட்டும் 10 lakh. ஆமா, டேக்ஸ் மட்டும் 10 லட்ச ரூபா கட்டுறேன். நீங்க பாத்தீங்க. ஐயோ, காலையிலே லந்தா என்னமோ போங்க. சாரி, என்னமோ பண்ணுங்க, எங்கேயோ போங்க.
காசா பணமா அடிச்சு விடுங்க விடுங்க. நாம சொல்றது தானே. ஓகே, உங்களை மாதிரி ஒரு அழகானவங்க கோச்சுக்க முடியாது தெய்வமே. Thank you தெய்வமே, thank you தெய்வமே. தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. அட 18 பேர் இருக்கீங்க, என்னதான் பாத்துக்கிட்டு கிடக்குறீங்க சைலண்டா? கமெண்ட் போடுங்கப்பா. யாரு கிட்ட கேக்குற? அண்ணா கிட்ட தானே கேக்குற. எவ்வளவு கியூட்டி வேன் அப்படி ஓடு. கேளு கியூட்டி, கேளுமா கேளு. நல்ல மனம் படைத்தவர் நம்மளுடைய அண்ணன். என்னமோ பண்ணுங்க, எங்கேயே போங்க. கேளு கேளு. யார்கிட்ட கேக்குற? அண்ணா கிட்ட தானே கேக்குற. அப்ப எனக்கு ஐயோ ஏத்தா ஒரு பேச்சுக்கு சொன்னா இருக்கிற ஜீரோவெல்லாம் போட்டு வச்சிருக்கிற. நீங்க பாடணுமா? சரி பாடுங்க. பாட்டு ஒண்ணு பாடட்டுமா, பால் நிலவ பார்த்து வானவன் இங்கிடி இங்கிடி உனக்கு எனக்கு எதுக்கு? என்னேவா? ஐயோ ராமா ராமா, எங்க இருந்துதான் வாரீங்க ராமா? எனக்குன்னே வர்றீங்களா? சொல்லுங்க பாக்கலாம். இல்ல எனக்குன்னே தேடி தேடி வருவீங்களா? ஹாய் பழனிசாமி அண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போட்டீங்களா? மகிழ்ச்சி அண்ணா. ஆத்தா அது எவ்வளோ? ஐயோ சாமி, அது போட்ட பிள்ளைகிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட கேட்டா அது இருக்கிற ஜீரோ அத்தனையும் போட்டு தள்ளி இருக்குது. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க பழனிசாமி அண்ணா?
விஜய். ஓகே, நான் live கட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துல live வரேன். ஒரு சின்ன ஒர்க் இருக்கு. ஓகே, live like பண்ணாத ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துல மறுபடியும் live போடுவேன். ஓகேவா? எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க. ஹாய் தளபதி, வணக்கம். I am waiting. எதுக்கு லைக் போடுறதுக்கா? என்னது எப்போ எப்போ அனுப்புறீங்கன்னு கேக்குறியா கியூட்டி? இப்பதானே சொல்லியிருக்கேன். இரு, அண்ணா தெரிஞ்ச இடத்துலலாம் கேட்பாரு, கேட்டுட்டு உனக்கு போட்டு விடுவார். ஜஸ்ட் now, இப்பவே வா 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 வா. தாரேன்னு சொல்றதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். ஓகே, ஒரு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வெயிட்.